வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு தவம் பகுதி 7. கேஜி சுவாமி ஐயா அவர்கள் இந்த பகுதியில் துரிய தவத்தின் மேன்மைகளை சொல்றாங்க. இனி வரும் பதிவுகளை இன்னும் ஆழமாக கூர்ந்து ஞானாசிரியர்கள், பயிற்சியாளர்கள், சாதகர்கள் அனைவருமே ஒவ்வொரு கட்டுரையும் கூர்ந்து கேட்டு நமதாக்கி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். சரி, இப்போ என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத கேட்போம். வேக இயக்கங்களோடு தொடர்பு கொண்டு தானும் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருப்பது மனம். இந்த இயக்கம் மனிதகுலம் தோன்றிய காலத்திலிருந்து நடைபெற்று கொண்டிருப்பதால் அதை நிறுத்துவது என்பதோ ஏன் குறைப்பது என்பதோ முடியாத காரியம். ஆனால் இயக்கம் நிறுத்தப்பட்டால் தானே துரியாதீதம். அந்த இயக்கத்தை குறைப்பதற்காக மகர்ஷிகள் ஏற்படுத்திய ஏற்பாடு துரியம். ஆகினை சக்கர தவத்திலேயே வேக தளர்வு ஓரளவு நிகழ்ந்து விடுகின்றது. அதை முழுமைப்படுத்திக் கொள்வது துரிய தவத்தின் வேலை. மூளையில் பல கோடிக்கணக்கான கபாடங்கள் இருக்கின்றன. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வேலை. எல்லாம் சேர்ந்த இயக்கம்தான் உணர்வாக, மனமாக, அறிவாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதற்கும் தனித்தனியாக கபாடங்கள் உண்டு. அவற்றின் பிரிவுகளுக்கும் உட்பிரிவுகளுக்கும் கபாடங்கள் தனித்தனியாக உண்டு. இவையெல்லாம் ஒரே சமயத்தில் இயங்காமல் ஒரு தொடர் இயக்கமாக நடைபெறுகின்றது. சில நேரங்களில் எல்லாமே சேர்ந்து இயங்குவதும் உண்டு. மனக்குழப்பம், கடுங்கோபம், உணர்ச்சி தீவிரங்கள், வெறி, பைத்தியம் முதலியவற்றுக்கு எல்லாம் இந்த தொடர் இயக்கங்கள் தொடர்பில்லாமல் இயங்குவதும் ஒரே சமயத்தில் இயங்குவதும் காரணம். மூளை செல்கள் ஒவ்வொன்றும் பெரும்பாலும் இயக்கம் இல்லாமல், அதாவது டம்மியாக தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அவற்றை பயன்படுத்தணும். பயன்படுத்தினால்தான் அறியும் திறனும் அறிவு திறனும் கூடும். மூளை செல்கள் இயங்காமல் இருந்தால் மூடம் என்ற நிலை உண்டாகும். ஆனால் அவை பெயருக்கு இருக்கின்றன. ஆனால் இயங்கவில்லை என்றால் என்ன நடக்கும்? இயக்கத்திற்கும் கொண்டு வரப்படவில்லை என்றுதான் அர்த்தம் கொள்ள வேண்டும் இங்கே.
ஆகினை, துரியம் முதலிய தவங்களிலும் மூளை செல்களின் இயக்கம் வித்தியாசப்படுகின்றது. தூக்கத்திலும் சிந்தனையிலும் அவற்றின் இயக்க வேகம் குறையும். தூக்கத்தில் நின்று போனது மாதிரி தோன்றும், ஆனால் நிற்பது இல்லை. இந்த இயக்க குறைவுகள் எல்லாம் தானாக நிகழ்பவை. சிந்தனையிலும் கூட இயக்க குறைவு நம்மால் விரும்பி முயன்று ஏற்படுத்தப்படுகின்றது. அதனால் தவம் செய்யும் நம் முயற்சியும் இயக்க குறைவும் சேர்ந்து இயங்குகின்றன, தன்னில் தானாக இயங்குகின்றன. துரியாதீத தவத்தின் இயக்கம் நிற்க தொடங்குகின்றது. நின்றுவிட்ட நிலைதான் சமாதி. ஆனால் அந்நிலையில் ஒரு அதிர்வு இருந்து கொண்டிருக்கும். துரியாதீத நிலையில் ஏற்படுவது ஒரு குறிப்பிட்ட டெக்னிக்கை பயன்படுத்தி நாமாக அடைவது. இந்நிலை மருத்துவர்களால் ஏற்படுத்தப்பட்டால் அனஸ்தீசியா, அதாவது மயக்க மருந்து கொடுத்து அந்த மனதோட அலைச்சூழலை குறைப்பாங்க. வியாதி இருக்கிறவங்களுக்கு ஆப்ரேஷன் செய்யணும்னு நினைக்கும் போதும் செய்வாங்க. சில வியாதியஸ்தர்கள் தீவிரவாதத்தால், அதாவது வியாதியின் தீவிரவாதத்தால் ஏற்பட்ட அந்த கோமா அந்த நிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது செயற்கையாக ஒரு பேர் அதிர்ச்சியால் ஏற்பட்டால் இப்படி மரணம் கூட உண்டாகும்னு சொல்கிறாங்க. கோமா என்ற நிலையும் உண்டாகும். ஆனால் செயற்கையாக பேர அதிர்ச்சியினாலையும் இந்த நிலை உண்டாகும்போது மரணமே சம்பவிக்கும்னு சொல்கிறாங்க. மூளையில் கபாடங்கள் பல பல இருக்கின்றன. அதனால் தான் மூளையை 1000 இதழ் கொண்ட தாமரையாக வர்ணிக்கிறார்கள். அந்த கபாடங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு வேலை உண்டு. எல்லா கபாடங்களும் செழிப்பாகவும் இயக்க திறன் குன்றாமலும் இருக்க வேண்டும். எல்லா கபாடங்களும் இயக்கத்திற்கு வந்து விடுவதில்லை. குழந்தை பருவத்தில் இருந்து இயங்குகின்ற கபாடங்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வரும். ஆனாலும் ஓரளவில் அவை நின்று விடுகின்றன. மறுபடியும் கபாடங்கள் இயங்க ஆரம்பிப்பதும் உண்டு. அதற்கு தக்கவாறு அறிவு கூர்மை, எண்ணப்போக்கு, குணாதிசயங்கள் இவையெல்லாம் மாறுபடும். குழந்தைகளிடத்திலும் சிறுவர்களிடத்திலும் பொறுமையாக கவனித்தால் இது தெரிய வரும். மூளையில் கோடிக்கணக்கான கபாடங்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றின் இயக்கத்திறன் தான் நமது அறிவின் திறன். ஆனால் தலையில் இருக்கக்கூடிய அத்தனை கபாடங்களும் இயக்கத்திறன் இல்லாமல் சோர்ந்து இருக்கும். சாதாரண மாணவர்களுக்கு 100க்கு 15 கபாடங்கள் தான் விழிப்பு நிலையில் இருந்து இயங்கிக் கொண்டிருக்கும். மற்றவையெல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கும். அதாவது இயக்கம் இல்லாமல் சூம்பி இருக்கும், டம்மியா இருக்கும்னு சொல்றாங்க. இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கபாடங்கள் பெரிதாகவும் இயங்காமல் இருக்கக்கூடிய கபாடங்களின் அளவு சிறிதாகவும் இருப்பது இயல்பு. சாதாரண மாணவர்களுக்கெல்லாம் சுமார் 12லிருந்து அல்லது 13% 15% கபாடங்கள் தான் இயக்கத்தில் இருக்கும்னு சொல்கிறாங்க. அவற்றினுடைய இயங்கும் எல்லை சிறிதாக இருப்பது இயல்பு. அதே நபருக்கு இயங்கா கபாடங்கள் அதிகம். அவற்றினுடைய மொத்த அளவு எண்ணிக்கையில் மிகவும் குறைவாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இதனால் தான் அறிவாளிகளுக்கு தலை பெரியதாகவும் மற்றவர்களுக்கு சிறியதாகவும் இருப்பது. நடுத்தரமான அறிவியக்கம் உள்ளவர்களுக்கு சுமார் 15% 25% மூளை கபாடங்கள் இயங்கும். அதனால் அவர்களுடைய அறிவுத்திறன் சுமாராக இருக்கும். கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். மூளையினுடைய அளவும் பெரிதாகிவிடும். அதாவது கெட்டிக்காரர்களாக இருப்பவங்களோட மூளை அளவு பெருசாயிடும்னு கேஜி சுவாமி ஐயா சொல்கிறாங்க. ஏனெனில் இயங்குகின்ற கபாடங்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அறிஞர்கள், சிந்தனையாளர்கள், விஞ்ஞானிகள் இவர்களுக்கெல்லாம் சுமார் 25% 40% மூளை கபாடங்கள் இயக்கத்திற்கும் செயல்பாட்டிற்கும் வரும். அப்படி என்றால் அவர்களுடைய சிந்தனை ஆற்றலும் அறிவாற்றலும் கூடுதலாக இருக்கும். இவர்கள் தலை பெரியதாக இருக்கும். நெற்றியில் புருவங்களுக்கு மேலே ஒரு முண்டு போன்ற எழுச்சி இருக்கும். மேலே சொன்னதெல்லாம் பெரும்பாலான நிலைகள், மாறுபாடும் உண்டு. தவம் செய்ய செய்ய ஆகினை முதல் துரியாதீதம் வரை தவங்களை செய்ய செய்ய மூளை செல்கள் ஒவ்வொன்றாக விழிப்புக்கும் இயக்கத்திற்கும் வரும். அதனால் மூளையும் தலையும் மெல்ல மெல்ல பெரிதாகி கொண்டே வரும். இளைஞர்களானால் இது தெளிவாகவும் பெரியதாகவும் இருக்கும். புருவம் எழுச்சி அடைந்து கொண்டே இருக்கும். நெற்றியின் பகுதிகள் துண்டு துண்டாக எழுச்சி அடைந்து கொண்டிருக்கும். ஒருவரை சிறிது காலம் பார்க்காமல் இருந்து ஒரு 3 மாதம் கழித்து பார்த்தால் இந்த உண்மை தெரிய வரும். எங்கே இடித்து கொண்டோம், ஏன் வீங்கியிருக்கிறது என்று யோசிக்கும்படியாக இருக்கும். தலையிலும் இந்த நிலை தெரிய வரும். ஷவரில் தலை தேய்த்து குளிக்கும் போது இது என்ன, எங்கே முட்டிக்கொண்டோம், கண்ணுக்குட்டிக்கு கொம்பு முளைப்பது போல் துருத்தி கொண்டே வருகிறதே என்று சந்தேகப்பட தோன்றும். இந்த நிலையை உறுதி செய்து கொள்ள மகரிஷிகள் ஒரு யோசனை சொல்வார்கள். அதன்படி ஆகினை தீட்சை எடுத்தவுடன் ஒரு போட்டோ எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு 3 அல்லது 4 மாதங்கள் கழித்து மறுபடியும் ஒரு போட்டோ எடுக்கணும். அதே கேமரா, அதே லென்ஸ், அதே தூரம், அதே கோணம் எல்லாம் வைத்து எடுக்க வேண்டும். பிரிண்ட் போட்டு பார்த்தால் 2 போட்டோக்களுக்கும் தெளிவாக வித்தியாசம் தெரியும்.
இந்த பரிசோதனையை செய்து பார்க்க கேஜி சுவாமி ஐயா சொல்றாரு, என்னிடத்தில் அக்காலத்தில் பொருளாதார வசதி இல்லை. பொருளாதார வசதி உள்ளவர்களும் செய்து பார்த்ததாக தெரியவில்லை. ஆனால் கையில் தடவி பார்ப்பதற்கு வித்தியாசம் தெரிகிறது. 2 வருடம் 3 வருடம் இடைவெளி கொடுத்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்களிலும் வித்தியாசம் தெரிகிறது. மூளை செல்கள் விழிப்புக்கும் இயக்கத்துக்கும் வருகின்றன என்பதற்கும், மூளை வளர்கிறது என்பதற்கும், மண்டை ஓடு விரிவடைகிறது என்பதற்கும் வேறு நிரூபணங்கள் உள்ளன. அவை எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள். அவற்றை தொடர்ந்து மகரிஷிகளிடம் கேட்டு பெற்ற விளக்கங்கள். இதோ அன்பர்களே, கூர்ந்து கேளுங்க, என்ன விளக்கம் சொல்றாருன்னு பார்ப்போம். ஒரு நாள் தவம் செய்து கொண்டிருந்த பொழுது மூடிய கண்களுக்குள் பளீரென்று ஒரு பெரு வெளிச்சம் தெரிந்ததுன்னு சொல்றார். அடுத்து இன்னொரு நாள் கோடை இடி போன்ற சத்தம் கேட்டதாம். இவை இரண்டுக்கும் ஒரே விளக்கம் தாங்க. தவம் செய்து கொண்டிருக்கும் பொழுது நமது உயிர் சக்தி வலச்சுழலாக மூளையை ஊடுருவி சுழன்று வரும். மூளை கபாடங்களை இடித்து திறந்தே விடும். அவை தூங்கிக் கொண்டிருப்பதால் தட்டி எழுப்புவது போல் எழுப்பும். சாதாரணமாக மூளை கபாடங்கள் இதிலேயே விழிப்படைந்து விடக்கூடும். சில நேரங்களில் சில கபாடங்கள் சண்டித்தனமாக விழிக்காமல் இயக்கத்துக்கு வராமல் இருந்தால் சுழலும் உயிர் சக்தி அவற்றை பலவந்தமாக உசுப்பும். அவையும் திடுக்கென பதற்றத்துடன் இயக்க நிலையை கொள்ளும். உடலில் வாயு அதிகமாக இருக்கிறதா, சூடு இருக்கிறதா என்பதற்கு தகுந்தவாறு சத்தமோ வெளிச்சமோ தோன்றும். அதாவது தோன்றுவது போல இருக்கும்னு அவரோட அனுபவத்தை சொல்றாரு. அன்பர்களே, நம்ம ஆழ்ந்து இந்த உண்மையை உள்வாங்கிக் கொள்ளும் போது நமக்கும் இந்த மாதிரி அனுபவங்கள் கிடைக்கலாம். இல்லை என்றால் மன்றத்துக்கு புதிதாக பயிற்சி எடுத்து நல்ல பயிற்சி செய்து கொண்டு திடீரென இந்த மாதிரி அனுபவங்களை யாராவது சொன்னா, ஆஹா, நம்ம அன்னைக்கு கேஜி சுவாமி ஐயாவோட சொற்பொழிவு அந்த விளக்கத்தை கேட்டோம்ல, அதை மாதிரி தான் இவர் சொல்றாரு. அப்போ இந்த மாதிரி அவருக்கு நல்ல மூளை செல்கள் எழுச்சி பெற்றிருக்கு, இயக்கத்திற்கு வந்திருக்கு அப்படிங்கிறத நாம புரிந்து கொள்ளலாம். ஏன்னா இதெல்லாம் கேட்கும்போது இன்னும் நாம பலதரப்பட்ட மக்களை சந்திக்கும் போது யாருக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி அனுபவங்கள் கிடைச்சா, அப்போ ஏற்கனவே கேஜி சுவாமி ஐயா சொல்லியிருக்காங்க அப்படின்னு நாம அவங்களுக்கு எடுத்து சொல்லி அவங்கள மேலும் ஊக்கப்படுத்தி பயிற்சியில தீவிரமாக செய்ய வைக்கலாம் என்பதற்காக தான் இவ்வளவு அனுபவங்களையும் ஒவ்வொரு நாளாக நாம சாதகர்களுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பதிவுலையும் கேஜி சுவாமி ஐயா தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை நமக்கு விவரமாக சொல்கிறாங்க. அதனால் இந்த பதிவு ஒவ்வொன்றுமே எல்லாருக்கும் நல்ல விதமாக பதிந்து இன்னும் பயிற்சியில் சிறப்பாக செய்து வாழ்க்கையில் பல நலன்களை பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் நாம் கொடுக்குறோம். இத்துடன் இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் நாளை சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன் நண்பர்களே.